ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது கிருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் வேலம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு முகாம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் வேலம் வருவாய் உள்வட்டத்திற்கு உட்பட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். கண், காது, தொண்டை, எலும்பு உள்ளிட்ட பாதிப்புகளை பரிசோதனை செய்து அதன் அடிப்படையில் அவர்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். இதிலோ ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், மாவட்ட கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி பங்கேற்று ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் மூன்று சக்கர சைக்கிள், காதொலி கருவி, செயற்கை கால் உள்ளிட்டவை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கினார்கள். அப்போது ஊராட்சி மன்ற தலைவர் சந்தியா சந்திரசேகர், ஊராட்சி செயலாளர் கோவிந்தராஜ், பிரகாஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.